வணக்கம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெறக்கூடிய பொதுவான பலன்களை இன்று சொல்கிறேன். நீங்கள் பிறந்த நேரத்தில் இருக்கும் கிரகங்கள் வலிமை மற்றும் பலவீனத்தின் படி இந்த முடிவுகள் அதிகரிக்கும் அல்லது குறையும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை சந்தோஷமாக தாங்கிக் கொள்வார்கள். எதற்கும் அசையாதவர்கள். அனைவரையும் அன்புடன் நடத்துங்கள். இது சம்பந்தப்பட்ட அனைவரின் அன்பையும் நம்பிக்கையையும் பெறும். எதிரிகளுக்கு கூட உதவ விருப்பம். யாருக்கும் தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்யாதீர்கள். எளிமையான வாழ்க்கை வாழ பிடிக்கும். ஆனால் அவர்கள் எல்லா இடங்களிலும் தூய்மை மற்றும் அமைதியை வலியுறுத்துவார்கள். அதற்கு தடையாக இருப்பவர்கள் வெறுக்கப்படுவார்கள். அஸ்தம் மக்களின் வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். சில விஷயங்களில் பெரும் பண பலன்கள், பதவி உயர்வு மற்றும் அந்தஸ்து இருக்கும். இன்னொரு கட்டத்தில் இவை அனைத்தும் கைவிடப்படும். அதே அனுபவம் மீண்டும் மீண்டும் வரும். தற்செயலாக சில உதவிகள் கிடைத்து அதன் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும். யாருக்கும் கீழ் வேலை செய்ய தயங்குவார்கள். நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கும். பணியாளர்களை நிர்வகிப்பது மற்றும் நிர்வகிப்பது சம்பந்தப்பட்ட பணிகளில் சிறந்து விளங்குவார்கள். உலக அனுபவமும் சிந்தனையும் அதிகமாக இருக்கும். அவர்கள் மத்தியஸ்தம் செய்யும் ஒரு அசாதாரண திறனை கொண்டுள்ளனர். ஆனால் இந்த பக்குவம் தன் சொந்த விஷயங்களில் பெரிதாக வெளிப்படுவதில்லை. வற்புறுத்தல் உணர்வு இருந்தாலும் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் தனிக்கவனம் எடுப்பார். திருமண வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவியுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் அது நீண்ட காலம் நீட்டிக்காது. இந்த நாள் மக்கள் பரஸ்பர அன்பு மற்றும் பரஸ்பர நம்பிக்கை மூலம் இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்க முடியும். பிள்ளைகள் உறவினர்களுடன் ஒத்துழைக்கலாம். ஆரோக்கியமும் பொதுவாக சிறப்பாக இருக்கும். குண்டான உடலும் அழகும் இருக்கும். அஷ்டம நாளில் பிறந்த பெண்கள் பொதுவாக அழகாகவும் கவர்ச்சிகரமான உடலமைப்பு மற்றும் நடத்தை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். குழந்தை பருவம் சிறப்பாக இல்லை. கல்வியின் காலம் நல்லதும் கெட்டதும் கலந்ததாக இருக்கும். முப்பது வயது வரை குறிப்பிடத்தக்க சாதனைகளை அடைய முடியாது. முப்பது முதல் நாற்பத்தாறு வயது வரை தொழில் பலன், செல்வ செழிப்பு, சிறந்த ஆரோக்கியம் போன்றவை கிடைக்கும்.
நாற்பத்தாறு முதல் அறுபத்தைந்து வயதிற்குள் உடல்நல பிரச்சினைகள் இருக்கலாம். ஆனால் இக்காலத்தில் நிலம் வாங்குதல், கட்டிடம் கட்டுதல், வாகனம் வாங்குதல் போன்ற யோகம் உண்டு. அறுபத்தைந்து வயதுக்குப் பிறகு பொது காரியங்களில் ஈடுபட்டு அங்கீகாரமும் அந்தஸ்தும் பெறுவர்.
Please subscribe to my channel.
Vache & lait ஒரு ஜோதிட channel.
Thank you for watching.